வேற லெவல் போங்க நண்பர்களே, தாறு மாறு தக்காளி சோறு இருக்கு. இன்னைக்கான எபிசோட்ல தரமான சம்பவம் இருக்குது. சோ பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வீட்டுக்குள்ள சேதனை எல்லாரையுமே வச்சு செதுக்குறாப்ல. இவங்க இவங்க இவங்கன்னு சொல்லிட்டு யாரையுமே பிரிச்சு செதுக்காம எல்லாரையுமே வச்சு ஃபர்ஸ்ட் செதுக்குறாங்க. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள எல்லாருமே சில தப்புகள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு சில பேர் சில தப்புகள் பண்றாங்க, ஒரு சில பேர் பல தப்புகள் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மொத்த பிக் பாஸ்மே இதுக்கு முன்னாடி இருந்த biggbosstamil மாதிரி இல்ல, ட்ராக் மாதிரி ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா போயிட்டு இருக்குது. அதனால தான் அண்ணன் வந்து ஒவ்வொரு கொஸ்டினுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கேட்கறாப்ல. இதுல வந்து அந்த அந்த ப்ரொமோக்கான என்ட்ரி பாத்தீங்களா, ஒரு மாதிரி அப்படி ஒரு பிஜிஎம் போட்டிருக்காங்க, ஒரு மாதிரி ஹாரர் மூவிக்கான ஒரு பிஜிஎம் மாதிரி கொடுத்து அப்படி டங் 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 அப்படின்னு கொண்டு காட்டுறாங்க. அப்படியே நம்மள வந்து ஹைப் ஏத்துறாங்களா, ஆஹா இன்னைக்கு இருக்கிற எபிசோட்ல சம்பவம் அப்படின்ற மாதிரி நம்மள ஹைப் ஏத்துறாங்க போல. இது அண்ணன் போனோன்னே என்ன சொல்றாப்லன்னா, போன வாரம் நீங்க பண்ணது எல்லாமே ஒரு மாதிரி பரபரப்பா இருந்துச்சு, அப்படியே போன வாரம் ஃபுல்லாவே ஒரு மாதிரி பரபரப்பா போச்சு. அது மட்டும் இல்லாம படபடப்பாவும் இருந்துச்சு, எப்போ எங்க என்ன நடக்கும்னு தெரியல, அந்த அளவுக்கு நீங்க இந்த வீட்டுக்குள்ள சம்பவங்கள் பண்ணிருக்கீங்க, ரொம்ப படபடப்பா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. கரெக்ட் தானே? இவனை எப்போ எங்க சண்டை போடுறானே தெரியல, சும்மா உட்காந்து பேசிட்டு இருக்கானோ டக்குனு யோ என்ன நீ யோ போயா நீ யோ என்ன உருண்டை அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போயிடுறானு. அன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு நைட்டுலாம் திவாகருக்கு வாயிலே குத்து விழுந்திருக்கும். ஏதோ சின்னதா மிஸ் ஆயிட்டாப்ல, கொஞ்சம் தான். அங்க கனி அவர்கள் சபரிலாம் உள்ள வந்து பிடிக்கலன்னு நினைச்சுக்கோங்களேன், கண்டிப்பா குத்து விழுந்திருக்கும். அண்ட் அப்படியே காய்ஸ் சின்ன உதவி, ஸோ மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக் தட்டி விடுங்க. எனக்கு தெரிஞ்சு சபரி, கனி அவர்கள், அரோரா இவங்க எல்லாம் சேர்ந்து தான் காமு மாமாவை கொஞ்சம் தடுத்தாங்க. இல்லைன்னா காமு மாமா கண்டிப்பா வாயில குத்திருப்பாரு. ஏன்னா திவாகர் அப்படித்தானே பண்றாரு, ஏதாவது ஒரு வார்த்தையை சொன்னா அந்த வார்த்தையை ஒரு மாதிரி ரொம்ப கத்திக்கிட்டு ஆப்போசிட்ல இருக்கால ரொம்ப ட்ரிகர் பண்றாரு. அது ஒரு மட்டமான கேரக்டர், அது நமக்கே தெரியும். பட் நம்ம என்ன பண்ண, முத வாரத்துல இருந்து ஏதோ பண்றாரு ஏதோ பண்றாருன்னு சொல்லி சப்போர்ட் கொடுத்து சப்போர்ட் கொடுத்து இவ்வளவு தூரம் கூட்டு வந்திருக்கோம். பட் இதுக்கப்புறம் நம்ம தான் பார்த்து என்னன்னு சொல்லி செய்யணும். அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறம் அவர் இந்த வீட்டுக்குள்ள இருக்கணுமா வெளியே தூக்கி போடணுமா அப்படிங்கிறதுல உங்க கையில தான் இருக்கு. ஸோ பார்த்து பண்ணுங்க. இதுல தான் சேதனை சொல்றாங்க, போன வாரம் ஃபுல்லாவே படபடப்பா இருந்துச்சு, ரொம்ப பரபரப்பா வச்சிருந்தீங்க. அது மட்டும் இல்லாம சகிக்க முடியல சில பேர் நடந்துக்கிறதெல்லாம் அப்படி இந்த வீட்டுல சில பேர் பண்ற விஷயங்கள் சகிக்க முடியல அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. எதை சொல்றாங்கன்னு தெரியுதா? அண்ணன் எதை மீன் பண்றாரு புரியுதா? கவர் சாப்பாடு, அதை தான் மீன் பண்றாப்புல. கவர் சாப்பாடு மூணு மாசம் எப்போ முடியும்னு இருக்குது, ஆ ஆ அப்படின்ற மாதிரிலாம் வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட பேர் பண்ணிட்டு இருக்காங்களா, இந்த விஷயங்களை தான் சொல்றாங்க. ஏன்னா போன வாரமே இந்த விஷயத்துக்கு என் கார்டு போட்டிருக்க வேண்டியது, ஓகேவா? போன வாரமே இந்த விஷயத்துக்கு என் கார்டு போட்டிருக்க வேண்டியது. பட் சேதனை நினைச்சாங்கன்னா ஓகே வீட்டுக்குலாம் திருந்துவானு, இந்த மாதிரி கண்டென்ட் தொடர்ந்து வராதுன்னு சொல்லிட்டு தான் போன வாரம் இந்த கண்டென்ட்டை தவிர்த்தாங்க. அதான் வீட்டுக்குள்ள எல்லாம் கொஞ்சம் எல்லை மீறி போயிட்டு இருக்காங்களே. அதான் ஒருத்தர் உள்ள உட்காந்துட்டு கவர் சாப்பாடு வெளியே போய் நல்லா மென்னு சாப்பிடலாம், நைட்டு வச்சு வச்சு சாப்பிடலாம்னு சொல்றது. அப்படியே இந்த பக்கம் வந்தா ஒருத்தர் வந்து சின்ன பொண்ணு அப்படியே நடந்து போகும்போது பார்த்துட்டு ஆ சுபிக்ஷா அப்படிங்கிறாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தான் அண்ணன் மீன் பண்ணி சொல்றாப்புல. சகிக்க முடியல நீங்க பண்ற விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கரெக்ட் தானே? இவனை பண்ற விஷயங்கள் என்ன சகிக்கிற மாதிரியா இருக்கு, கன்றாவியா இருக்குது. அது வேற ஏதாவது ஷோல போய் பண்ணுங்கப்பா, வேற ஏதாவது இதுக்குன்னு தனிப்பட்ட ஷோ எங்கேயா இருக்கும், அங்க போய் இந்த மாதிரி விஷயங்களை ஆ ஆ தலைவரேன்னு பண்ணுங்க. இங்கேயும் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. அடுத்ததா சேதன் என்ன சொல்றாங்கன்னா, சம கொஸ்டின், இன்டர்வியூ வரும்போது நீங்கெல்லாம் எப்படி இருந்தீங்க, இப்போ இந்த வீட்டில் நீங்க என்னெல்லாம் பண்றீங்க உங்களுக்கு புரியுதா? இன்டர்வியூ வரும்போது நீங்கெல்லாம் எப்படி இருந்தீங்க, இப்போ இந்த வீட்டுக்குள்ள நீங்க என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க உங்களுக்கே புரியுதா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கரெக்ட் தானே? இன்டர்வியூ வரும்போது நான் சார் பயங்கரமான கண்டென்ட் கொடுப்பேன் சார், என்னோட நடிப்பு திறமையை காட்டுவேன் சார், நான் இந்த வீட்டில் கரெக்டாக இருப்பேன் சார், வீட்டுக்குள்ள தப்பு நடந்தால் தட்டி கேட்பேன் சார், நான் வந்து சொசைட்டியை கெடுக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண மாட்டேன் சார்னு சொல்லிட்டு பயங்கரமா எல்லாத்தையும் பேசிட்டு வருவாங்க. பட் இங்க வந்து பார்த்தா இவங்க பண்றது பூராவே சொசைட்டியை கெடுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரு அக்காலாம் வெளியே இருக்கும்போது சொசைட்டி எடுத்து பயங்கரமா பேசுவாங்க, நம்ம நாட்டில் எப்படி நடக்கிறது, நம்ம சொசைட்டியில் எப்படி நடக்குது, ஆ ஊ ஆ ஊன்னு சொல்லி பேசினவங்க உள்ள போயிட்டேன் ம் ஏ காமு மூணு மாசம் அப்படின்னுட்டு இருக்காங்க. கன்றாவியா இருக்கு, கன்றாவியா இருக்கு. நீங்களா அது அப்படின்னு கேட்கற அளவுக்கு வச்சிருக்கீங்க. அதான் Vj Parvathy தான் சொல்றேன், வேணா மறைச்சு சொல்றதுக்கு நான் Vj Parvathy தான் சொல்றேன். வெளியே இருக்கும்போது அப்படி சொசைட்டியை பத்தி எடுத்து பேசின ஒரு ஆளு வீட்டுக்குள்ள போயிட்டு ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல கன்றாவியான விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. கன்றாவியான விஷயங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டும் பண்றாங்க. ஏன்னா காதல் கண்டென்ட் எல்லாமே கண்டென்ட் தான் பண்ணலாம், வெளியே போய் சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஓப்பனா பேசவும் செய்யறாங்க. ஸோ இந்த விஷயத்தை தான் அண்ணன் அந்த இடத்துல எடுத்து பேசுறாங்க. அடுத்தது ரெண்டு பேருக்கு சரியான செருப்படி கொடுக்குறாப்ல. பிக் பாஸை பார்த்து அண்ணன் டியூடு இப்படிலாம் கூப்பிடுறீங்க, உங்களுக்கு எங்க இருந்து இந்த தைரியம் வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. கரெக்டு தானே? வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இருந்து எஃப்ஜே வந்து பிக் பாஸை பார்த்து டியூட் டியூட் அப்படிங்கிறது என்ன, இவரு அண்ணே அண்ணேங்கிறது என்ன புரியல. உங்க சொந்தக்காரான்னு கேட்கிறேன். அண்ணன் அண்ணன் சொந்தக்காரா, டியூட் டியூட்னு கூப்பிடுறேன்னா உன் ஃப்ரெண்டா? பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு நபருக்கு மரியாதை கொடுங்கடா, ஃபர்ஸ்ட் மரியாதை கொடுங்க. நான் முன்னாடி தான் சொல்றேன் தெரியுமா, அப்புறம் அந்த வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேர் பிக் பாஸை மதிக்க மாட்டேங்காங்க, மதிக்கவே மாட்டேங்காங்க. முக்கியமா நீங்களே கவனிச்சிருப்பீங்க, வீட்டுக்குள்ள அவர் வந்து வாங்க லிவிங் ஏரியாவுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டா பாதி பேர் வருவான், பாதி பேர் அப்பந்தான் ஆ வர வரான் இப்பதான் கஞ்சி குடிச்சிட்டு இருக்கான், ஆ வர வரான் பிக் பாஸ் அப்படின்னு மாதிரி உட்கா உட்காந்துட்டு இருப்பான். நீங்களே கவனிச்சிருப்பீங்க. அப்பவே சொல்லியிருந்தேன் மதிப்பே கொடுக்க மாட்டேங்கானுவன் பாவம் அந்த மனுஷன் நிறைய நேரத்தில் ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு பேசுறாரு, ஒரு மாதிரி வெறுப்பாயும் பேசிட்டு இருக்காரு. ஸோ இவன் யாருமே பிக் பாஸ் மெட்டீரியல் கிடையாது, தூக்கி வெளியே போடுங்கன்னு சொல்லி தான் முன்னாடி இருந்து பேசிட்டு இருந்தோம். அண்ணன் அந்த விஷயத்தை தான் எடுத்து பேசுறாங்க. ஒன்னு எஃப்ஜே, ரெண்டாவது சபரி அவர்கள். சபரி தான் அண்ணன் என்னன்னு கூட்டிட்டு இருப்பாப்ல. ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு சொல்லிடுவாங்க, எனக்கு தெரிஞ்சு வார்னிங் கொடுத்துருவாங்க, இதுக்கப்புறம் அப்படி கூடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருக்கு ஒரு மரியாதை இருக்கு ப்ரோ. நீங்க நீங்க சொல்லலாம் ப்ரோ அண்ணன் கூப்பிட்டா மரியாதை குறைச்சலா ப்ரோ, டியூட்னு கூப்பிட்டா மரியாதை குறைச்சலா ப்ரோனா இல்ல, அது நீங்க ஒருத்தர் கூப்பிடுற அளவுக்கு தெரியாது. ஆனா நீங்க கூப்பிடுறத பார்த்துட்டு வீட்டுக்குள்ள எல்லாருமே தொடர்ந்து ஏ மச்சான் என்ன கூப்பிட்டியா மச்சான், என்ன மாப்பிள்ளை சும்மா சும்மா கூப்பிடாத மாப்பிள்ளை இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சா அவர் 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 டியூட்னு கூப்பிடுறாருல, பிக் பாஸ் எதுவும் சொல்ல, இவர் அண்ணன் கூப்பிடுறாரு, பிக் பாஸ் எதுவும் சொல்ல, அப்ப நானும் மாப்பிள்ளை மச்சான் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து வாங்க விக்கல் விக்ரம் கன்ஃபெஷன் ரூம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டா இரு மச்சான் வாரேன் சாப்பிட்டுட்டு இருக்கேன் மச்சான் அப்படின்னா அவருக்கான மரியாதை என்ன ஆகும், கீஞ்சிட்டு போயிடாது. அதை தான் அண்ணன் அங்க மீன் பண்ணி பேசுறாப்புல. கடைசியில் அண்ணன் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், இது சினிமா கிடையாது, இந்த வீட்டுக்குள்ள நீங்க பண்ற விஷயங்கள் சினிமால பண்ற விஷயங்கள் கிடையாது. இதுல நீங்க என்னென்ன பண்றீங்களோ அதுதான் உங்களுக்கான ரியல் கேரக்டர், உங்களோட ரியல் கேரக்டர் தான் நீங்க ஷோ பண்றீங்க. ஸோ பார்த்து புரிஞ்சு பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இதையுமே எதை மீன் பண்ணி சொல்றாங்கன்னா கவர் சாப்பாடை தான் மீன் பண்ணி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம தண்ணி பழம் அப்படியே சின்ன பொண்ணு நடந்து போனா சுபிக்ஷா அப்படிங்கிறல இதை தான் மீன் பண்ணி பேசுறாரு. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் கிடக்காங்க, அவங்க தான் ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி வெறி பிடிச்சி சுத்திட்டு இருக்காங்க. அரோரா என்னன்னா அந்த வேம்பயர் மாதிரி கழுத்தை கடிச்சிட்டு இருக்குது. இந்த பக்கம் காமு மாமா பார்த்தா மூணு மாசம் எப்ப முடியும் அப்படின்ற அப்படின்னு இருக்காரு. அந்த பக்கம் தண்ணி பழத்தை பார்த்தா வா கையமுக்கு வா காலமுக்கு ஏ சுபிக்ஷா அப்படின்னு இருக்காரு. இந்த மாதிரி கன்றாவியான ஆட்களுக்கு நல்ல ஒரு செருப்படி கொடுத்து உட்கார வச்சா ஓகே. நான் என்ன சொல்றேன், உட்கார வைக்காதீங்க, உட்கார வைக்காதீங்க, வெளியே அனுப்பிவிடுங்க. ஏதோ ஒரு ஒரு கேரக்டர் வெளியே அனுப்பி விட்டாதானே வேலை வீடு விளங்கும்னு கேட்கிறேன். ஆல்ரெடி பிக் பாஸ் தமிழுக்கு நேம் நாரி போச்சு, ஓகேவா? நேம் நாரி போச்சு, மரியாதை அப்படிங்கிறது இல்லை. வெளியே மக்கள் வந்து இப்படி அப்படியே கழுவி கழுவி பொழிச்சு பொழிச்சுன்னு ஊத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதை நீங்க காப்பாத்துறதுக்கு என்ன பண்ணணும்? அந்த வீட்டுக்குள்ள இருக்க இந்த மாதிரி ஆட்களை வெளியே தூக்கணும். வெளியே தூக்க தூக்க தான் அந்த பிக் பாஸ்க்கு மேல இருக்க மரியாதை மக்களுக்கு கொஞ்சமாச்சும் கூடும். சரி ஓகே, தப்பு பண்ணா தூக்கிடுறாங்கப்பா, அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல சேனலும் டீமும் வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். பட் நீங்க என்ன பண்ணுவீங்க? திட்டி உட்கார வைப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்க அதான் பண்றீங்க. இப்ப பார்த்தாலே தெரியுது, மொத்த பேரையும் திட்டுற மாதிரி திட்டுறீங்க. ஏன் நீங்க தனியா ஒருத்தரை எழுப்பி திட்ட வேண்டியதுதானே, ஏன் மொத்த பேரையும் திட்டுறீங்க? ஸோ எனக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோட்ல இவர் மொத்தமா அப்படியே திட்டி அப்படியே எல்லாரையுமே அப்படியே திட்டுற மாதிரி திட்டி அப்புறம் லைட்டா ஒவ்வொருத்தரையும் எழுப்பிட்டு அப்படியே லைட் லைட்டா அடிச்சு லைட் லைட்டா தட்டி ஆ இங்க லைட்டா பவுடர், அங்க லைட்டா பவுடர் ஒரு பொட்டு வைப்பா, இப்படி பண்ணி எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள அப்படி உட்கார வச்சிருவான்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. நீங்க சொல்லுங்க, விஜேஸ் பண்றதை பார்த்தா உங்களுக்கு ரோஸ்ட் மாதிரி இருக்கா, இல்ல எனக்கு தெரிஞ்சு அட்வைஸ் மாதிரி கொடுத்து உட்கார வைப்பாருன்னு சொல்லி, இல்ல உங்களுக்கு பார்க்கும்போது அது அட்வைஸ் மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டா அது ரோஸ்ட் மாதிரி இல்லை, ரோஸ்ட் மாதிரி இல்லை, அட்வைஸ் மாதிரி தான் இருக்குது. சும்மா நம்மளை ஏமாத்துறதுக்காண்டி அப்படியே ஒரு பிஜிஎம் எல்லாம் போட்டு கிங் கிங் டங் டிங் டாங் அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம். மேபி நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் விஜேஸ் வந்து சம கோவத்தில் இருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கோவத்தை கரெக்டாக காமிச்சார்னா வீட்டுக்குள்ள இருக்க ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் எழுப்பி அடி அடின்னு அடிப்பாப்ல. இல்ல அந்த மாதிரி பண்ணலன்னா அவ்வளவுதான், க்ளோஸ், ஒண்ணுமே பண்ண முடியாது. எல்லாரையும் வார்னிங் கொடுத்துட்டு உட்காருங்க அப்படின்னு பாப்பல. நம்மளும் சரி ஓகே ஏதோ பண்ணிட்டாங்க போவோம், நாலுல இருந்து நம்ம திருப்பி ஷோ பார்க்க ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டு இருப்போம். பட் கடந்து போகக்கூடாது அப்படிங்கிறது என்னோட கருத்தா இருக்குது. கண்டிப்பா உங்களுக்கான கருத்தாகவும் இருக்கும். ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள பேசின விஷயங்களுக்கு தனிப்பட்ட முறை நீங்க வார்னிங் கொடுக்கலாம், தப்பே கிடையாது, தப்பே கிடையாது. இப்போ சீசன் செவன்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒருத்த மேல ஒரு பிராண்ட் பண்ணி நீங்க வீட்டை விட்டு வெளியே அனுப்பினீங்களே, அதே மாதிரி இந்த வீட்டுக்குள்ள சொல்லுங்க, இந்த மாதிரி பெண்கள்கிட்ட பேசக்கூடாது, நீங்களும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க கூடாது, இதுவுமே சொசைட்டி வந்து தப்பா தான் கொண்டு போகும், அது தப்பான ஒரு விஷயம் தான் சொல்லிட்டு எடுத்து சொல்லுங்க, ஓப்பனா சொல்லுங்க. என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை கேட்க, இந்த வீட்டுக்குள்ள கெட்ட வார்த்தை போட்டா மட்டும் பீப் போடுறீங்க, ஆனா வீட்டுக்குள்ள யாரோட கம்யூனிட்டியை பத்தி தப்பா பேசினாலோ காரி துப்புனாலோ இல்ல வேற ஏதாவது வார்த்தைகளை விட்டுனாலோ பீப் போட மாட்டேங்க, அதை கட் பண்ணி தூக்க மாட்டேங்க. ஸோ உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்க உள்ள வச்சுக்கிறீங்க. பட் சொசைட்டி அப்படின்னு வரும்போது சொசைட்டி யோசிக்கலாம் மாட்டேங்கிங்க. உங்களுக்கு தேவைன்னா அது உள்ள இருக்குது, மற்றபடி தேவையில்லைன்னா தூக்குறீங்க. அந்த மாதிரி விஷயங்களை தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. முக்கியமாக நான் சொல்லிட்டு அப்புறம் இந்த தண்ணி பழம் மாதிரி ஆளுக்கு இந்த மாதிரி இடத்த கொடுத்துருக்கவே கூடாது. சத்தியமாக சொல்றேன், இந்த மாதிரி இடத்த கொடுத்துருக்கவே கூடாது. உங்களுக்கே தெரியும் ப்ரோ, அவன் யாரு வெளியே என்னென்ன பண்ணிட்டு இருந்தாலும் உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி ஆளுக்கு இந்த இடத்த கொடுத்து மிகப்பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க. அவர் இதுக்கப்புறம் இன்னும் ஓவராக தான் சீன் போடுவார். வெளியே வந்துட்டுலாம் என்ன பண்ணுவார் தெரியுமா, நல்லா பிக் பாஸ்ல போயிட்டு வந்திருக்கேன், ஆ ஊ ஆ ஊன்னுட்டு இருப்பாரு. என்னென்ன பண்ண போறான்னு தெரியல. பட் பார்த்து பண்ணுங்க, கரெக்டாக பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். நீங்க சொல்லுங்க கரெக்டாக இருக்குமான்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த பார்க்கலாம்.